வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்கட்சிகள் அரசாங்கத்திற்கு ஏன் இவ்வளவு அஞ்சுகின்றன? யாத்திரை சென்ற பேருந்தை தாக்கிய காட்டு யானை. முல்லைத்தீவில் விஷமிகளால் வீடு ஒன்றுக்கு தீ வைப்பு. அரசாங்கத்துக்கு மிரட்டல் விடுத்த நாமல். தங்களுக்கு விதிக்கப்பட்ட வெட் வரியை குறைக்குமாறு கோரிக்கை. இலங்கை இந்திய உறவை வலுப்படுத்த கிடைத்துள்ள ஒப்புதல். ஐரோப்பா விமான நிலையங்களில் சைபர் தாக்குதலால் தொடரும் பாதிப்பு. கனடாவில் இந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கும் அபாயம். நீண்ட நாட்களின் பின் ட்ரம்ப் எலான் மாஸ்க் சந்திப்பு. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். ஒன்டாரியோ மாகாணத்தின் தண்டபே பகுதியில் கடந்த ஆண்டு நிகழ்ந்த சட்டவிரோத மான் வேட்டை தொடர்பாக 2 பேருக்கு தலா 8,000 கனடியன் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுடைய வேட்டை உரிமம் 2 ஆண்டுகளுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சாலையை கடந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியது மற்றும் வேட்டையாடிய விலங்கின் உடலை கைவிட்டது என சில குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. குற்றம் சுமத்தப்பட்ட நோர்மன் பெர்னோயர் மற்றும் லெனார்ட் ஒய்னோனென் ஆகியோர் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். இந்த வழக்கு 2024 நவம்பர் 3 அன்று விசாரணைக்கு வந்தது. இயற்கை வளங்கள் அமைச்சகம் தெரிவித்ததாவது, காடுகள் வெட்டப்பட்ட பகுதியில் அழுகிய நிலையில் மானொன்றின் சடலம் கிடப்பது பற்றி தகவலை தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் மோப்ப நாய் பிரிவு விசாரணைகள் மேற்கொண்டனர். விசாரணையில் இருவரும் நவம்பர் 1 மானை வேட்டையாடியதும் அப்போது அருகில் இருந்த தாய் மூசுக்கும் சுட்டு காயப்படுத்தியதும் தெரிய வந்தது. சந்தேக நபர்கள் அந்த காயமடைந்த மானை தேடவோ சம்பவத்தை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவோ செய்யாமல் அங்கிருந்து வெளியேறி விட்டார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜேவிபியினர் 1988 1989 ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது 2025 உலகத்தில் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஜேவிபியினரே அன்று மின்சார சபை சட்ட மூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமூலத்தை எரிப்பதாகவும் தீமூட்டிக் கொள்வதாகவும் தெரிவித்தார்கள். இன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொலை செய்வதாக கூறுகின்றனர். அரசாங்கம் ஒரு வருட காலத்தை வீணடித்தது. ஒரு வருடத்திற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது கூறிய பொய்களை மறைப்பதற்காகவே மேலும் மேலும் பொய்களை சொல்லுகின்றனர். இன்னும் 4 வருடங்கள் இவ்வாறு அரசாங்கம் செல்வதென்றால் மக்கள் அதற்கான பதிலை எதிர்காலத்தில் வழங்குவர். எனது தந்தையின் பாதுகாப்பை குறைத்தது மற்றும் தந்தைக்கு எதிராக மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்ப்பு அரசியலின் செயற்பாட்டாகவே நாம் நோக்குகின்றோம். எமதுக்கு கிடைத்த அழைப்புக்கே ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டோம். இவை ஜனநாயகத்தின் செயற்பாடாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சிகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஏன் இவ்வளவு அஞ்சுகின்றன என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். அரசியல் களத்தில் இருக்கும் கட்சிகள், எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இன்று ஒன்றிணைந்து கொண்டு உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் நாட்டின் நலனை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு இணையவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களுக்கு எதிராக ஏற்பட்டுள்ள சவாலை முறியடிக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இன்று கரம் கோர்த்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுனாமி, கொரோனா அனர்த்தங்களின் போது கூட தேசிய நலனை அடிப்படையாக கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று தங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்ற காரணத்தினால் இவ்வாறு அவர்கள் ஒன்றிணைந்து கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஓர் சுயநல அணி திரளுகையாகவே இதனை பார்க்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மீது மொய்யான கரிசனையுடன் இந்த எதிர்க்கட்சிகள் செயல்படவில்லை என நாமல் கருணாரட்னா தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் மீது சர்வதேச ரீதியில் நன்மதிப்பு அதிகரித்துள்ள காரணத்தினாலும் இந்த அரசாங்கம் வலுவானது என்றதன் காரணமாகவும் எதிர்க்கட்சிகள் அச்சமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புத்தகங்களுக்கு விதிக்கப்பட்ட 18% பெறுமதி சேர்வரி வாசகர்களுக்கு சலுகை விலையை வழங்குவதற்கு பெரும் தடையாக மாறியுள்ளதாக இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. 2025 கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி ஊடகங்களுக்கு உரையாற்றிய சங்க செயலர் லசிதா உமகிலியா இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நிகழ்விற்கு வருகை தந்த பார்வையாளர்கள் புத்தகங்கள் மீதான பெறுமதி சேர்வரியை குறைக்க கோரும் பொது மனுவில் கையெழுத்திடுமாறு கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த கண்காட்சி செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 6 வரை பண்டாரநாயக்கா நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. புத்தக உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலைகள் ஓரளவு குறைந்துள்ளன. எனினும் வெட் என்ற பெறுமதி சேர்வரி காரணமாக வெளியீட்டாளர்கள் குறிப்பிடத்தக்க தள்ளுபடிகளை வழங்க முடியாதுள்ளதாக உமகிலியா குறிப்பிட்டுள்ளார். புத்தகங்கள் தற்போது 20.5% மொத்த வரி சுமைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதில் 18% வெட் மற்றும் 2.5% சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி ஆகியவை அடங்கும். இது ஒரு புத்தகத்தின் விலையில் 1/5 ஆகும் என்று சங்கத் தலைவர் சமந்தா இன் தீவிர கூறியுள்ளார். கனடாவில் மொன்றியல் நகரில் இன்று காலை முதல் பேருந்து மற்றும் மெட்ரோ சேவைகள் பாதிக்கப்படலாம் என அச்சம் வெளியிட்டுள்ளது. போக்குவரத்து சேவையின் பராமரிப்பு ஊழியர்களின் வேலைநிறுத்தத்தை முன்னெடுக்க உள்ளனர். இந்த வேலைநிறுத்தம் 2 வாரங்கள் நீடிக்க கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. வேலை நிறுத்த காலத்தில் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் காலை, மாலை நெரிசல் மிக்க நேரங்களிலும் இரவு நேரத்திலும் மட்டுமே சேவைகள் இயங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. 1400 பராமரிப்பு ஊழியர்கள் சம்பள உயர்வை கோரி போராட்டம் முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிறுவனம் அதிகமாக சப் கான்ட்ராக்டர்களை நம்புகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளனர். நிறுவனம் சம்பள முன்மொழிவு செய்திருந்தாலும் தொழிற்சங்கம் அதனை நிராகரித்தது. முக்கிய பிரச்சினைகளில் மாற்றம் செய்ய நிறுவனம் மறுத்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. தொழிற்சங்கத்தின் கோரிக்கை நிறுவனத்தின் செலவுகளை $300 மில்லியன் அதிகரிக்கும் என்பதால் நிறைவேற்ற முடியாது என போக்குவரத்து நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வேலைநிறுத்தம் கடந்த ஜூன் மாதத்தில் நடந்த வேலை நிறுத்தத்திற்கு அடுத்ததாக நடைபெறுகிறது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் வீடு ஒன்று விஷமிகளால் தீ வைக்கும் கொளுத்து முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை 2 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீட்டு வாசலில் நின்ற மோட்டார் சைக்கிள் தீயில் எரிந்து முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் வீட்டு ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் என்பன சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளன. வீட்டில் வயோதிபர் ஒருவர் தனிமையில் இருந்த வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக முல்லைத்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாந்தோட்டை சுதுல் பவ்வா கிரிந்த வீதியில் ராத் ரீகர் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்தை யானை தாக்கியுள்ளது.
இந்த தாக்குதல் நேற்று காலை நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது யானையால் பாதிக்கப்பட்ட பேருந்து பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் பயணிகள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதன்போது யானையின் தாக்குதலை உடனடியாக அவதானித்த ஓட்டுநர் பேருந்தை முன்னோக்கி செலுத்தியதன் மூலம் பெரும் சேதத்தை தடுக்க முடிந்ததாக கூறப்படுகின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொழும்பில் கூடிய இந்திய இலங்கை பவுண்டேஷன் உயர்மட்ட அமர்வில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இந்தியாவுக்கான இலங்கை ஆகியோர் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கியுள்ளனர். இதன்போது கலாச்சாரம், கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல், விவசாயம் மற்றும் திறன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் புதிய திட்டங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு அவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களின் பின் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோர் சந்தித்துக் கொண்டனர். சமீபத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ட்ரம்ப் ஆதரவாளர் சார்லி கிர்க்கிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் சந்தித்து இருவரும் உரையாடினர். அமெரிக்க அரசு கொண்டு வந்த வரி மற்றும் செலவு மசோதா காரணமாக ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான நட்புறவில் விரிசல் ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி சமூக ஊடகங்கள் மூலம் மோதலில் ஈடுபட்டனர். முக்கியமாக ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி குறைப்பு மசோதா முட்டாள்தனமானது என்று மஸ்க் தெரிவித்தார். இதனையடுத்து சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் நெட்வொர்க் தொடர்புடைய சர்ச்சைக்குரிய எப்ஸ்டீன் கோப்புகளில் ட்ரம்பின் பெயர் இருந்ததாகவும் அதனால் தான் விசாரணையின் விவரங்களும் கண்டுபிடிப்புகளும் பகிரங்கப்படுத்தவில்லை என்று எலான் மஸ்க் குற்றம் சாட்டினார். பதிலளித்த ட்ரம்ப், எலான் மஸ்க் சுயநினைவை இழந்துவிட்டார் என்றும் அவருடன் தன்னால் பேச முடியாது என்று தெரிவித்தார். ட்ரம்ப் எலான் மஸ்க் மோதல் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போது இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு அவர்களுக்குள் மீண்டும் நட்பு துளிர வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவின் பல முக்கிய விமான நிலையங்களில் செக்-இன் கணனி முறைமைகளை பாதித்த சைபர் தாக்குதலின் விளைவுகள் ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்தன. பயணிகள் மேற்பட்ட விமான ரத்துகள், தாமதங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. பிரசல்ஸ் விமான நிலையம் திங்கட்கிழமை புறப்பட இருந்த 276 விமானங்களில் கிட்டத்தட்ட 140 விமானங்களை ரத்து செய்யுமாறு விமான நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்ட மென்பொருள் நிறுவனம் புதிய பாதுகாப்பான செக்-இன் முறைமையை பாதிப்பை வழங்க முடியாததால் இந்த நடவடிக்கை அவசியமானது என விமான நிலையம் தெரிவித்துள்ளது. இது சைபர் தாக்குதல் பெர்லின், புருசெல்ஸ் மற்றும் லண்டன் ஹீத்ரூ விமான நிலையங்களில் செக்-இன் முறைமை சீர்குலைத்தது. பல இடங்களில் விமான நிலைய பணியாளர்கள் கையேடு முறையில் போர்டிங் பாஸ் எழுதவும் லேப்டாப் மூலம் மாற்று முறையில் பணிகளை மேற்கொள்ளவும் வேண்டியிருந்தது. இந்த தாக்குதல் கொலின்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் செக்-இன் மற்றும் சைபர் தாள்கள் அச்சிடும் மென்பொருள் பாதித்தது. சைபர் தாக்குதல் தொடர்பான பிரச்சினை காரணமாக சில ஐரோப்பிய விமான நிலையங்களில் சிக்கல் ஏற்பட்டதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சைபர் தாக்குதலில் விமான பாதுகாப்பு மற்றும் வான்வழி போக்குவரத்து கட்டுப்பாட்டு பாதிக்கப்படவில்லை என ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. தாக்குதலின் மூலம் பரவலான அச்சுறுத்தல் எதுவும் இல்லை எனவும் விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது எனவும் தெரிவித்துள்ளது. லண்டன் மற்றும் பெர்லின் விமான நிலையங்களில் ஞாயிற்றுக்கிழமை சேவைகள் பெருமளவு சீரானாலும் புருசெல்ஸ் விமான நிலையத்தில் இன்னும் கடும் சிக்கல்கள் தொடர்கின்றன. சைபர் தாக்குதல் பிரச்சினைகளை தீர்க்கப்படும் வரையில் தாமதங்கள், ரத்துக்கள் தொடரும் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விமான நிலையங்கள் பயணிகள் தங்கள் விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன் சரிபார்க்கவும், ஒன்லைன் செக்-இன், சுய சேவை செக்-இன் போன்ற மாற்று முறைகளை பயன்படுத்தவும் என அறிவுறுத்தப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன்.
THAMILAALI TV.